Welcome to Gokul Thulasi kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசியில் சக்கரை பொங்கல் செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு கப்பு கவுனி அரிசி எடுத்துக்கேன். பாருங்கள், அந்த கருப்பு கவுனி அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 8 ஹவர் ஊற வச்சுருக்கேங்க. இதை இந்த தண்ணி கழுவுன தண்ணி தான், இதை வேஸ்ட் ஆக்கக்கூடாது, இதையே யூஸ் பண்ணணும் நம்ம. இதில் நிறைய சத்து இருக்குது அந்த தண்ணியிலே. பாருங்கள், இந்த மாதிரி நொய்யாக அரைச்சிக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நொய்யாக அரைச்சிக்கணும். இதையும் குக்கரில் நல்லா வேக போடணுங்க. இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த அரிசி ஊற வச்ச தண்ணியும் ஊற்றிட்டேன். இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசி அரைச்சதை எடுத்து அதில் போட்டு நல்லா 2-3 விசில், ஒரு 6-7 விசில் விடணும். ஏன்னா இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பாருங்க, 6 விசில் வந்துச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் ரொம்ப வற்றிச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் அடுப்பில் வைக்கலாம். நல்லா வெந்துச்சு. இன்னும் கொஞ்சம் அடுப்பில் வைக்கிறேன். இப்போ ஒரு கிண்ணம் வெல்லம் எடுத்துக்கிறேன், பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா அந்த நல்லா கிளறி ஒன்று போல் வர்ற மாதிரி கிளறணும். நல்லா கரைஞ்சி வரணும். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேங்க. அப்போந்தான் நம்ம இனிப்பு எடுத்து கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் வத்துறது வரைக்கும் நல்லா அந்த வெல்லம்லாம் கரையிறது வரைக்கும் கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். எண்ணெய் நெய் ஊற்றிருக்கேங்க. நெய்யை ஊற்றி கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு செவந்த உடனே எடுத்து அதில் ஊற்றிடணும். 2 ஏலக்காவும் போட்டுக்கிறேன்.
கவுனி அரிசி ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. சத்து மிகுந்த கவுனி அரிசி சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சத்து மிகுந்த கருப்பு கவுனி அரிசி சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் ஆறின பிறகு இது கொஞ்சம் இறுவிடும். இந்த பாருங்க, கவுனி அரிசி சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.